14 ஆண்டுகளுக்கு பிறகு madurai மண்ணிற்கு வந்த நடிகர் vijay சிரித்துக்கொண்டே விமானத்திலிருந்து குதித்து கீழே இறங்கினார். இதனை பார்த்து அங்கிருந்த தவேக நிர்வாகிகள் உற்சாகமடைந்தனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. கில்லி படத்தில் சென்னையிலிருந்து கபடி விளையாடுவதற்காக vijay madurai ரயிலில் வருவார். அப்போது vijay ரயிலிலிருந்து madurai மண்ணில் குதித்து தான் இறங்குவார் என்று ரசிகர்கள் இந்த வீடியோவை ட்ரெண்ட் செய்து வருகிறார்கள். madurai விமான நிலையம் வந்த தவேக தலைவர் vijayக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். விமான நிலையம் முன்பு குவிந்திருந்த ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் vijayயை பார்த்ததும் ஆரவாரம் செய்து உற்சாகமடைந்தனர். vijayயும் பிரச்சார வேனில் ஏறி சிறிது நேரம் தொண்டர்களை நோக்கி கையசைத்தார். முன்னதாக விமான நிலையத்தில் விமானத்திலிருந்து இறங்கும் போது உற்சாகத்துடன் vijay செய்த செயல் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. பலரும் இந்த வீடியோவை பகிர்ந்து வருகிறார்கள். madurai விமான நிலையம் முன்பு இன்று காலையில் இருந்து தொண்டர்கள் நிர்வாகிகள் குவிய தொடங்கினர். நேரம் செல்ல செல்ல அங்கு தொண்டர்கள் கூட்டம் நிரம்பிக் கொண்டே இருந்தது. மற்ற பயணிகள் பாதிக்கப்படும் அளவுக்கு கூட்டம் அதிகரித்தது. இதனால் மற்ற பயணிகளை வேறு வழியில் செல்ல போலீசார் ஏற்பாடு செய்தனர். இதற்கிடையே vijayயும் கோவையில் நடந்தது போல இருக்கக்கூடாது என்பதற்காக சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்படும் போதே பத்திரிகையாளர்களை சந்தித்து தொண்டர்களுக்கு அறிவுரை வழங்கினார். தொண்டர்கள் யாரும் பின்னால் வர வேண்டாம், பைக்கில் நின்று கொண்டு வருவது, ஹெல்மெட் அணியாமல் வருவதையெல்லாம் பார்க்க மனதிற்கு பதற்றமாக இருக்கிறது. எனவே யாரும் என் காரை பின்தொடர வேண்டாம், பத்திரமாக வீட்டுக்கு செல்லுங்கள் என்று கூறியிருந்தார். அதன் பின்னர் madurai விமான நிலையம் வந்த vijayக்கு அங்கிருந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் பூக்கள் தூவியும் ஆரத்தி காண்பித்தும் வரவேற்றனர். vijay வந்ததும் ஆரவாரம் செய்தனர். இதனால் madurai குலுங்கி போனது என்றே சொல்லலாம். இந்த அளவிற்கு vijayயை பார்த்த மகிழ்ச்சியில் தொண்டர்கள் கத்தி ஆரவாரம் செய்தனர். vijay தொண்டர்களை கடந்து அங்கிருந்து வெளியில் செல்ல கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது என்று கூட சொல்லலாம். போலீசாரும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினர். தொடர்ந்து vijayயின் வாகனத்தை வேகமாக செல்ல வைப்பதற்காக மற்ற வாகனங்களை நிறுத்தி வைத்தனர். இதைத் தொடர்ந்து vijay Kodaikanal புறப்பட்டார். முன்னதாக vijay madurai விமான நிலையம் வந்தடைந்ததும் விமானத்தில் இறங்கும் போது நடிகர் vijay உற்சாகத்துடன் செய்த செயல் இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. பலரும் இந்த வீடியோவை பரப்பி வருகிறார்கள். இந்த வீடியோவில் விமானத்திலிருந்து vijay படியில் இறங்கி வருகிறார். அப்போது கடைசியாக தரையில் கால் வைக்கும் போது நடிகர் vijay சிரித்துக் கொண்டே கீழே குதித்தார். குதித்துவிட்டு வெற்றி சிம்பலை கையினால் காட்டினார். இதனை அங்கிருந்த நிர்வாகிகள் பார்த்ததும் உற்சாகமடைந்தனர். vijayயின் தொண்டர்களும் இதனை கில்லி படம் மற்றும் madurai படத்தோடு ஒப்பிட்டு கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். கில்லி படத்தில் கபடி மேட்ச் விளையாடுவதற்கு சென்னையிலிருந்து ரயிலில் madurai வருவார். அப்போது madurai மண்ணில் கால் வைக்கும் போது தரையில் குதிப்பார். இதனை வைத்து மீண்டும் vijay madurai மண்ணில் கால் வைப்பதை அந்த படத்தோடு கம்பேர் செய்து வருகிறார்கள். மேலும் சிலர் தலைவர் ரொம்ப உற்சாகத்தோடு இருக்கிறார் போல என கமெண்ட் செய்து வருகிறார்கள்.